இதை அழிச்சிட்டு விமான நிலையம் தேவையா? இது யார் வரப்போறது? யாரோ போய்க்கிறதுக்கு, யாரோ துட்டு வாங்குறதுக்கு, எங்க நிலத்தை ஏன் அங்கே போய் எடுக்குது? ஸ்டாலினி அடங்குது, அங்கே எடுக்குது.
எல்லா விவசாயமும் மொத்த பேர் நாங்க விவசாயமா பண்ணலன்னா இவங்க எங்க என்ன சாப்பிடுவாங்க?
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
ஒரு லிமிட் தான் எதுவுமே. எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கிறாங்க பார்த்துனே இருந்தா இவ்வளவு அளவுக்கு தான் பொறுமையா இருக்க முடியும்.
பதவியை துஷ்பிரயோகம் பண்ணி அப்படின்னு வற்புறுத்தல் பேர் தான் இந்த ஒரு இருபத்தோரு ஓட்டும் போலாயிருக்கு.
ஸ்டாலினி வீடு இருக்குது, அந்த முதலமைச்சர் வீடு இடிச்சியே வாரி கொட்டி போ நான் கம்முன்னு இருப்பாரா? அது மாதிரி தான் எங்களுக்கு எவ்வளோ வயிறு எரியுது தெரியுமா?
அப்படி எங்களை ஊரை விட்டு போக சொன்னாங்கன்னா நாங்க வந்து பணமா தான் போவோமா கண்டி உயிரோட போக மாட்டோம்.
ஒரு அரசு அதிகாரிகள் எங்களுடைய வாழ்க்கையை சிதைச்சு அவங்க என்ன பலன் அடைய போறாங்க?
ஏன் எங்க எங்க சொத்து எங்களுக்கு கொடுங்க, உங்க சொத்தா கேக்குறோம்.
ABP Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். இந்தியாவுடைய மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா, இதுல முதல் கட்ட தேர்தல் வந்து தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிக்கும் நடந்து முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பல இடங்கள்ல மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்ததை பார்க்க முடியுது. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு உட்பட்ட parandur அடுத்து இருக்கிற ஏகனாபுரம் கிராம மக்கள் parandur விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த கிராம மக்கள் யாருமே வாக்களிக்கவே போகல. கட்சி சார்பில் இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட் கூட யாருமே போகாத அளவுக்கு புறக்கணிப்பு நடந்திருந்து இருந்தும் அந்த பூத்ல இருபத்தோரு வாக்குகள் பதிவாகி இருக்கு. அந்த இருபத்தோரு வாக்குகளும் அரசு ஊழியர்கள் தான் அதை கட்டாயப்படுத்தி அந்த வாக்குகளை பதிவு செய்ய விட்டு விட்டுருக்காங்கன்னு கிராம மக்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. தொடர்ந்து அந்த கிராம மக்கள் கிட்ட ABP Nadu சார்பில் பேசுவோம். என்ன காரணத்துக்காக இந்த தேர்தல் புறக்கணிப்பை பணியில ஈடுபட்டாங்கன்றதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோம். தேர்தல் புறக்கணிப்பு எதுக்காக பண்றீங்க?
எங்களுக்கு சுதந்திரம் இல்லைங்க. வெள்ளைக்காரங்களே நாட்டை விட்டு தேர்த்தா நாட்டு உள்ளே வச்சு நாங்களை கொடுமைப்படுத்துனாங்க. இவங்க இங்கிருந்து போங்க போங்கன்னு தேத்துறாங்க. நாங்க பண்றது நாங்க
ஓட்டே போடலை அப்படின்னா நம்ம உரிமை எதுவும் கேட்க முடியாதுன்ற மாதிரி அதிகாரிங்க வந்து பேசுறாங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
அவங்களுக்கு தெரியணுங்க, விவசாயி எந்த அளவுக்கு போராடுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியணும். யாருக்கோசம் போராடுறாங்க? அவங்களுக்கோசம் தான் சேர்ந்து நாங்க போராடுறோம் விவசாயன்றவங்க. நாளைக்கு அவங்களுக்கு நாங்க சாப்பாடு போடணும். நாளைக்கு அவங்க சா நாங்க எல்லா விவசாயமும் மொத்த பேர் நாங்க விவசாயமா பண்ணலைன்னா இவங்க எங்க என்ன சாப்பிடுவாங்க? ஒரு லிமிட் தான் எதுவுமே. எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கிறாங்க பார்த்துனே இருந்தா இவ்வளவு அளவுக்கு தான் பொறுமையா இருக்க முடியும்.
இப்போ இந்த இந்த நெல் வளையுதுன்னா எங்கன்னா ஒரு இடம் வளையாது இருக்குதா பாரு, பார்த்தீங்களா? இது எத்து போய் இதை அழிச்சிட்டு விமான நிலையம் தேவையா? இது யார் வரப்போகிறது? இப்போ நான் எங்கள் புள்ள போக போகிறேன்னா இல்லை யாருன்னா போக போகிறாங்களா? யாரோ போய்க்கிறதுக்கு, யாரோ துட்டு வாங்குறதுக்கு, எங்கள் நிலத்தை ஏன் அங்கே போய் எடுக்குது? ஸ்டாலினி அடங்குது, அங்கே எடுக்குது. அவங்களதெல்லாம் விட்டுட்டு நாங்கன்னா இப்போ அவர் வீடு ஸ்டாலினி வீடு இருக்குது, அந்த முதலமைச்சர் வீடு இடிச்சியே வாரி கொட்டி போ நான் கம்முன்னு இருப்பாரா? அது மாதிரி தான் எங்களுக்கு எவ்வளோ வயிறு எரியுது தெரியுமா? விட மாட்டோம் தான் நாங்கள் ஒரு முடிவில் தான் இருக்கிறோம். நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்.
எங்கள் கிராமமே வந்து ஒற்றுமையாக பேசி நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணி தேர்தலை புறக்கணித்தோம். பஞ்சாயத்தில் வந்து இருபத்தோரு ஓட்டுகள் பதிவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இருபத்தோரு ஓட்டும் எங்கேருந்து பதிவாயிருக்குன்னா அரசு அதிகாரிகளோட ஓட்டு மட்டும்தான் பதிவாயிருக்கு. பொதுமக்களோட ஓட்டு ஒன்று கூட பதிவாகலை. அவங்க முழு மனதோட இந்த ஜனநாயக கடமையை அந்த இருபத்தோரு அதிகாரிகளும் ஆற்றிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய வற்புறுத்தல் பேரில் தான் இந்த வாக்குப்பதிவும் இந்த இருபத்தோரு ஓட்டுமே விழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் க மதியம் பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர் வந்து ஒரு அரசு அதிகாரியுடைய வீட்டில் இருந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. பதவியை துஷ்பிரயோகம் பண்ணி அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள ஓட்டு போடுங்க அப்படின்னு வற்புறுத்தல் பேர் தான் இந்த ஒரு இருபத்தோரு ஓட்டும் போலாயிருக்குன்னு நாங்கள் நம்புறோம்.
ஓட்டு போடலைன்றதுக்காக இதெல்லாம் தரமாட்டேன்னு சொல்றாங்களா?
தரமாட்டேன் சொல்ல இப்போ சொல்றாங்களே, இப்போ இவ்வளோ நாள் நாங்கள் கத்துறோமே, அதுக்கு ஒரு பதில் சொல்றாங்களா? ஒரு நாள் ஓட்டு போடல மட்டும் முக்கியமா கேட்கறாங்கல்ல, இதுக்கு மட்டும் அவங்களுக்கு அக்கறை இருக்குது, எங்க பொருள் மேல எங்களுக்கு அக்கறை இருக்குதா? நான் போட்டா ஜெயிச்சிடும்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருந்தா பாதிக்கிறது மட்டும் சொல்றாங்க. எங்க ஊர் போகுது, நாங்கள் இவ்வளோ நாளா பாதிக்கிறோமே, எங்களுக்கு யாரும் ஒரு ஆறுதல் சொல்லலைல்ல. நான் நீ ஒரு அரிசி கொடுத்துரு அதுலேயே போயிச்சிருமா, எங்க மண்ணை நம்பி தான் போய்க்கிறோம். நீ ஒரு அரிசி ஏறி வேலை இன்னைக்கு வந்தது, இதுக்கு முன்னே எந்த வேலை செஞ்சு போயிச்சான், இந்த மண்ணை நம்பி தான் போயிச்சோம். உப்பு இல்லாம மட்டும் சாப்பிடுவாங்க, பட்னியா பட்டாலும் பட மாட்டி. இது மாதிரி ஓட்டு போட்டு நாங்கள் எங்க ஊருன்னு சொல்ல, எங்க ஊரை ஊருன்னு சொன்னாங்க. ஏன்னா ஒரு முடிவு பண்றோம்.
இருந்து இப்போ உங்களை போங்க அப்படின்னு சொல்றது எப்படிக்கா இருக்கு? இந்த ஊரை விட்டு
நாங்க ஏன் போனோம்? நாங்க எதுக்காக போனோம்? எங்க மண்ணை விட்டு போகவே மாட்டோம், கட்டாயமா போக மாட்டோம். அப்படி எங்களை ஊரை விட்டு போக சொன்னாங்கன்னா நாங்க வந்து பணமா தான் போவோமா கண்டி உயிரோட போக மாட்டோம். மக்களை மக்களை மச்சாதான் ஓட்டு போடுவாங்க. நாங்க வந்து புழு பூச்சி மாதிரி மச்சாக்க நாங்க எப்படி ஓட்டு போடுவோம்?
எவ்வளோ கஷ்டமா இருக்கும்க்கா உங்களை இங்கிருந்து போங்க அப்படின்னு சொல்ற வார்த்தை வந்து எவ்வளோ கஷ்டம் கொடுக்குது உங்களுக்கு?
எந்த அளவுக்கு உயிரே போற அளவுக்கு தாங்க இருக்கு. உயிர் போகாத குறை தான் இப்ப இருக்கிறது நாட்டுல. எங்களுக்கு சுதந்திரம் வேணும். நாங்க எங்க சுதந்திரம் நாங்க வாழணும் தானே வாங்கினாங்க சுதந்திரத்தை. அப்ப சுதந்திரம் கிடைச்சு என்ன பிரயோஜனம் இவங்க இருக்க பண்றது? அப்ப ஓட்டு போடலன்னு எப்படி இவங்க கேட்கலாம்? கேட்கறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கா? அப்ப சுதந்திர நாட்டிலே இருக்கோம் நம்ம. சுதந்திரம் கிடைச்சு பிரயோஜனம் இல்லை இப்போ.
ஏன் ஓட்டு போடக்கூடாதுன்னு ஒட்டுமொத்த ஊரும் எதுக்கு இவ்வளோ இவ்வளோ
எங்களுக்கு ஊருக்கு போயிட்டு வர ஓ- ஓட்டு தேவை. ஊரே போகுது, எங்களுக்கு ஓட்டு போட்டுனாங்கன்னா லாபம். எதுக்காக நாங்கள் ஓட்டு போட சொல்றீங்க? எங்கள் ஊரே போயிடுதுல, எங்கள் சாவ வாழ சொல்லுங்க, நாங்கள் எப்படி ஓட்டு போடணும் சொல்லுங்க? எங்கள் ஊருக்கு முக்கியமா ஓட்டு முக்கியமா எங்களுக்கு? இதுவே அதிகாரமாக ஓட்டு கேட்குறீங்களா? எங்களுக்கு கொடுங்க, எங்கள் சொத்து உங்க சொத்தை கேட்குறோம், எங்கள் சொத்தெல்லாம் கேட்குறோம் நாங்கள். எங்கள் சொத்து விட்டு போங்க, நாங்கள் எதுக்கு இருக்கணும்? வாழ்வாதாரம் எங்களுக்கு இதுதான். இது தவிர நாங்கள் வேற எங்கேயும் விட்டு போக மாட்டோம். ஒன்று எங்களை கிளம்புனா எங்கள் உயிர் தான் விடுவோம் நாங்கள். இது மட்டும் அதிகமாக ஓட்டு மட்டும் வந்து போட்டுன்னு கேட்குறீங்களா? ஏன் எங்கள் சொத்து எங்கள் சொத்து எங்களுக்கு கொடுக்குறாங்க, உங்க சொத்தா கேட்குறோம். இது உரிமைக்கிறாங்க, அது உரிமை இல்லையா எங்களுக்கு?
ஊர்ல சாதி மதங்கள்லாம் கடந்து கட்சி கடந்து இந்த அளவுக்கு ஒரு போராட்டம் நடந்திருக்கு. இது எந்த அளவுக்கு சக்சஸ் எப்படி நடந்துச்சு? இவ்வளோ ஒற்றுமைன்றது எப்படி அந்த வாய்ப்பு இருக்கு?
சார், இப்போ எங்களுக்கு கூட ஜாதி மதத்தை கடந்து அரசியல் வந்து கடந்து நாங்களாம் இப்போ பூத்துல கூட பாருங்க, ஒரே ஒரு ஏஜென்ட் கூட வந்து உட்காரல. இந்த ஒற்றுமையை சீர்குலைச்சி பண்ணணும்னு சொல்லிட்டே வந்து இந்த இங்க இருக்க இருக்கிற அரசு அதிகாரி இங்க இருக்கிற கவர்மெண்ட் ஊழியர்களை வந்து நிர்பந்தப்படுத்தி ஓட்டு போட சொல்லி ஒரு நிர்பந்தப்படுத்தினதா வீட்டுக்கு உள்ளவே இவரோட போட்டோ எடுத்திருக்கோம். அவர் அரசு அதிகாரி இங்க டியூட்டியில இருக்காரு. அவர் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி போய் வீட்டில் போய் உட்காந்து பேசலாமா? இன்னைக்கு அவருக்கு வந்து ஒரு ஒரு அதிகாரம் இருக்கா? அந்த மாதிரி பண்ணி எங்களுடைய சிதைச்சி ஒரு அரசு அதிகாரிகள் எங்களுடைய வாழ்க்கையை சிதைச்சி அவங்க என்ன பலன் அடைய போறாங்க? எங்களை அப்புறத்தை அப்புறப்படுத்தணுன்ற நோக்கமே வந்து அரசு அதிகாரிகள் இருக்கு.
இங்கிருந்து போகணும், இந்த இடத்த காலி பண்ணணும்னு சொல்றதெல்லாம் கேட்கும்போது எப்படிக்கா இருக்கு?
எங்களுக்கு அப்படியே அடி வயிறு பத்துற மாதிரி. அதனாலேயே நான் நோயாகி வந்தேன். இப்போ எவ்வளோ நாளாக தெரியுமா செத்து போச்சு, எவ்வளோ ஜனத்துக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இது கேட்டது இருந்தே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடு கட்டணும் தெரியுமா? இந்த ஊரை விட்டு போனா உனக்கு ஒரு ஓட்டு போடணும், உங்களுக்கு எவ்வளோ இதுவாக இருக்குது, எவ்வளோ ப்ரெஷர் வருது. எங்கள் ஊர் போன சொன்னா எங்களுக்கு எவ்வளோ பெரியமா ஊரை விட்டு போறீங்க, ஊரை பக்கத்து ஊர்ல இருக்கிறவங்க எங்களை கேலி பண்றாங்க தெரியுமா? எங்கள் உயிர் விட்டா போடுறாங்க, எங்கள் மண்ணில் போச்சு.
எங்கன்னா ஒரு காடு கரிசல் நிலம் எத்தனையோ இடம் இருக்குது, அங்கே போய் போட்டாங்க. எங்கள் உயிர் எடுத்துக்கின்னு என் ரெண்டு வருஷமாக போராடுறோம். அப்போ எங்களை நீங்கள் மீறி பண்ணுறேன்னா நாங்கள் எதுக்கு ஓட்டு போடணும்? நாங்கள் போடவே மாட்டோம். இதே ஒரு குண்டு கூட வந்து எங்களை சுட்டு கூட போட்டோம். இந்த வயசுல போய் கண் தெரியாது மண் தெரியாது, நாங்கள் போய் பிச்சை எடுத்துக்கின்னு எங்கள் கடை. அதனால தான் நாங்கள் ஓட்டும் போட மாட்டோம், ஒன்றும் மாட்டோம். இதே இதே குறிக்கோள் தான். நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் என்ன மிரட்டினாலும் எத்தனை பேரிங்க வந்து நாங்கள் விட மாட்டோம் ஏர்போர்ட்.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.